சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாலட்சுமி தாயாரோட அருளை பெற்றுத்தரக்கூடிய மருதாணியை பத்தி தான் பார்க்க போறோம். தாயார் மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த வாசனை பொருட்கள்ல ஒண்ணுதான் இந்த மருதாணி. வெறும் கைகளோடு பூஜை செய்யறதை விட மகாலட்சுமிக்கு உகந்த சிவப்பு வண்ணத்தோடும் நல்ல வாசனையோடும் நம்ம கையில மருதாணியை வச்சுட்டு தூப தீப ஆராதனை செய்யறப்போ தாயார் இன்னும் சந்தோஷமாகறா. மற்ற நாட்கள்ல மருதாணி வைக்காட்டாலும் பரவாயில்ல, விசேஷ நாட்கள்ல மருதாணி வச்சுட்டு பூஜை செய்யலாம். அதோட சிறந்த பக்தையா இருக்கிறவங்களோட கையில கட்டாயம் மருதாணி இருக்கணும். மருதாணியோட மகிமையை விளக்குற ஒரு புராண கதையை பத்தி பார்ப்போம். ராமாயண காவியத்துல ஸ்ரீராமர் ராவணனை வதம் செஞ்சுட்டு சீதாதேவியை பத்திரமா மீட்டப்போ அன்னை சீதாதேவி ஸ்ரீராமர்கிட்ட, இங்க நான் இருந்த ஒவ்வொரு நாள்லையும் என்னோட கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நாம நன்மை செய்யணும்னு சொன்னாங்க. அதோட மருதாணி செடிக்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த மருதாணி செடிகள், எங்களுக்கு எதுவுமே வேணாம், இன்னைக்கு உன்னோட முகத்துல மகிழ்ச்சி தெரியுது, உன்னை போல எல்லா பெண்களும் மகிழ்ச்சியா இருந்தாலே அது எங்களுக்கும் மகிழ்ச்சி தான், அது போதும் எங்களுக்குன்னு சொன்னுச்சு. அதை கேட்ட சீதாதேவி, உன்னதமான உன்னோட குணத்துக்காக நான் உனக்கு ஒரு வரம் தரேன். உன்னை யார் பூஜை செய்யறாங்களோ இல்லைன்னா யார் உன்னை கையில வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், அவங்களோட வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கும்ன்ற வரத்தையும் சீதா பிராட்டி கொடுத்தாங்க. அதனாலதான் இன்னைக்கும் வட இந்தியர்கள் அவங்களோட வீட்டு திருமணத்துக்கு முந்தைய நாட்கள்ல மெஹந்தி விழா நடத்துறாங்க. இது காரணமா மகாலட்சுமியோட அருளாசி மணமகளுக்கும் திருமணத்துல கலந்து கொள்ற உறவினர்களோட பெண்களுக்கும் கிடைக்கும்ன்றது ஐதீகம். அதோட மருதாணிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. மருதாணிய ஒருத்தர் அவங்க கையில வைக்கிறப்போ மருதாணி வைக்கப்பட்ட கை சிவந்தா எந்த நபர் மருதாணி வைக்கிறாங்களோ அந்த நபர் பாசமானவர் அப்படின்றத உணர்த்துதான். வெள்ளிக்கிழமையில மருதாணிய ஸ்ரீ மகாலட்சுமிய மனசுல நினைச்சிட்டு கையில வச்சுக்கிட்டோம்னா எந்த விதமான துன்பங்களும் நம்மள நெருங்காது. மகாலட்சுமியோட அருளாசியும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதுவும் ஐப்பசி மாதம் மருதாணியை நம்ம கைகளில் வச்சுக்கிட்டோம்னா மருதாணி செக்க செவந்து நம்ம கைகளில் பிடிச்சு நமக்கு ஸ்ரீ மகாலட்சுமியோட பரிபூரணமான அருளாசியையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கான மறக்காம ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.